கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு அரணான கோட்டையை குறித்து பார்ப்போமா? ஆபத்து காலத்தில் அரணான கோட்டை நித்திய கன்மலையே, எபினேசரே எபினேசரே இதுவரை காத்தீரே. ஆபத்து காலத்தில் அரணான கோட்டை. ஆம், ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையாக நமது தேவன் காணப்படுகிறார். அவர் தனது அரணான கோட்டை என்று தாவீது தன் சத்துருக்களில் நின்று அவன் காக்கப்பட்டவனாக ஆண்டவரை நோக்கி பாடுகிறான். சாமுவேல் இருபத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலில் தேவன் எனக்கு பலத்த அரணானவர், ஆண்டவரை நோக்கி அவன் பாடும் பாடல். தாவீது எத்தனையோ நெருக்கங்களை சந்தித்தான். ஆனாலும் அவன் நெருக்கங்களின் மத்தியில் ஆண்டவரை தனக்கு உயர் தலங்களில் உள்ளவராக அவன் நினைத்தபடியினால் அவன் பாதுகாக்கப்பட்ட அரணான கோட்டைக்குள் இருக்கிறவனாக அவன் காணப்பட்டான். ஆம், அந்நாட்களில் அநேக அரசர்கள் தங்களை சுற்றிலும் தாங்கள் வாழ்கின்ற வீடுகளில் அரணான கோட்டையை கட்டி அகழிகளை உருவாக்கி வாழ்ந்து வந்தனர். இன்றைய நாட்களிலும் கூட ஸ்ரீவைகுண்டம் பகுதியில மண் கோட்டையில அந்த ஜனங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக இப்பொழுது நாமும் கூட நம் வீட்டை சுற்றிலும் நல்ல காம்பவுண்டு சுவர் கட்டி வாழ்ந்து வருகிறோம். நமக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக நாம் இவை எல்லாவற்றையும் செய்து கொண்டு வசிக்கிறோம். ஆனால் நம்முடைய சரீர பிரகாரமான வாழ்க்கைக்கே நாம் இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற பாதுகாப்பு அவர்தான். ஆம், ஆண்டவர் நமக்கு உயர்ந்த கன்மலையானவராக பலத்த அரணானவராக இருக்கும் பொழுது யாரும் நம்மை நெருங்க முடியாது. ஆம், சத்துருவானவன் ஆண்டவருடைய சமூகத்துல வந்து யோபுவை குறித்து கேட்கும் பொழுது நீர் அவனை சுற்றிலும் வேலியடைத்து காக்கவில்லையோ அப்படின்னு கேட்பான். அப்போ ஆண்டவர் யோபுவை, அதாவது ஆண்டவர் யார் தன்னை விரும்பி நேசிக்கிறார்களோ அவனுக்கு ஒரு பலத்த அரணானவராக காணப்படுகிறார். நாம் எதையாயிலும் அவருக்கு செய்வோமையாயின் அவர் நமக்கு கன்மலையும் கோட்டையுமாய் இருக்கிறார். உன்னதமானவருடைய பாதுகாப்புல இருக்கும்போது அவர் உயர்ந்த அடைக்கலத்தை தருகிறவராக நமக்கு காணப்படுகிறார். இப்படிப்பட்ட அரணான கோட்டையை நாம் பெற்றிருக்கும் பொழுது நமக்கு எந்த பயமும் ஏற்படுவது கிடையாது. நாம் எங்கு சென்றாலும் நமக்கு முன்னும் பின்னும் அவருடைய தூதர்களை அனுப்பி அவர் நம்மை பாதுகாக்கிறவராக, நம்மை உயர்ந்த ஸ்தலங்களில் நிற்க செய்கிறவராக அவர் காணப்படுகிறார். அரணான கோட்டை, ஆம், பாதுகாப்பான ஒரு வளையம். அவர் நம்மை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பான வளையத்தை வைக்கும் பொழுது எந்த பிசாசின் தந்திரங்களும் நம்மை நெருங்க முடியாது. ஒருவேளை சாத்தான் நம்மை நெருங்கி அமிழ்ப்பது போல காணப்பட்டாலும் நாம் அமிழ்ந்து போகாதபடிக்கு நம்மை திரும்பவும் நிமிரச் செய்கிறவராக நமது ஆண்டவர் காணப்படுகிறார். ஆம், உயர்ந்த கன்மலையாகிய அரணான கோட்டையாகிய அவரை நாம் அண்டி பிடிப்போமே ஆனால், அவரை சார்ந்து வாழ்வோமே ஆனால், நம்முடைய வாழ்க்கையில எந்த பயமோ நாச மோசமோ எந்த கஷ்ட சூழ்நிலைகளோ ஏற்படாத வண்ணம் அவர் நம்மை மீட்டு ரட்சிக்கிற தகப்பனாக காணப்படுகிறார். அப்-, அப்படிப்பட்ட தெ-, தெய்வத்தின் ஜனமாக நாம் காணப்படுவதால் நாம் பாக்கியவான்களாக காணப்படுகிறோம். ஆம், ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அவருடைய அரணான கோட்டைக்குள்ள, அவருடைய அரணான பாதுகாப்புக்குள்ள வைத்து நம்மை பாதுகாப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, அரணான கோட்டையாகிய உம்முடைய கரத்துல அப்பா எங்களை ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீர் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழத்தக்கதாக, ஆசீர்வாதங்களை சு-, பரிபூர்ணமாக சுதந்திரிக்கத்தக்கதாக நீர் எங்களை சூழ வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். சாத்தானின் பொல்லானின் கண்களுக்கு விலக்கி எங்களை வழி நடத்தும். உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.